Spiritual T V நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம். அதேமாதிரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினைஞ்சாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம். புத்தாண்டு அன்னைக்கு கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது, நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை வச்சு தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம். அதே போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது, என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள், சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எதுவும் இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்க, நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட்நைட் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன, கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் பிறக்கும். அந்த ஜனவரி ஒன்றுங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இப்போ ஆங்கில புது வருடம் பிறக்கிறது. அன் அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனி இந்த நாலு பேரும் தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. அதில் குருவை தவிர வேற யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது. அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன். கன்னியில வந்து கேதுவும், viruchigam புதன் சுக்கிர பகவானும், தனுசுல சூரியன் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இந்த இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம்.
ஐயா, பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம். பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறக்கிறது பெரிய விசேஷம்.
பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தாலேனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது. அதனால் ரியல் எஸ்டேட்லாம் வந்து பத்து மடங்கு பன்னெண்டு மடங்கெல்லாம் வந்து உங்களுக்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உடல் நல குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா பிறக்கக்கூடிய கன்னியா லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நல குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர், உபயராசிக்காரர்னு சொல்லக்கூடிய ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டான காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர். அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நிலராசியில போய் ஒன்று அஞ்சுக்கு மேல உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும். பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விஷயம் எல்லா தனம், அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்கார். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கடல் வாணிபம் அதிகமாக பெரிய பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்கு. அதனால பொதுவாக பார்த்தாலேயானால் மழையும் அதிகம், வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல நிச்சயமாக வரும். அதனால பூகம்பம் வரும் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
மிதுன ராசி நேயர்கள், அதாவது மிருகசீரிஷம் மூணு நாலு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டால், அஷ்டமத்து சனியினால் ரொம்ப உழண்டு போய் ரொம்ப அவஸ்தப்பட்டு அவஸ்தப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரு விடுதலை, பெரிய விடுதலை கிடைச்சிருக்குது. அது அஷ்டமத்து சனி வந்து இந்த வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் மாறிட்டார். அவர் வந்து எட்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். உங்களுக்கு தற்சமயம் லாபஸ்தானத்திலே வேற குரு பகவானும் இருக்கார். அப்போ இதுல செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதாவது ஏழு குடையவனும் பதினொன்னு குடையவனும். அப்போ இதெல்லாம் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த ஆண்டு உங்களுக்கு. அப்போ உத்- தொழில்துறைகளில் அவஸ்தைப்பட்டவங்களும் குடும்ப வாழ்க்கையில் அவஸ்தைப்பட்டவங்களும் இந்த இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பெரிய புத்துணர்ச்சியும் தெம்பும் தரக்கூடிய ஆண்டாக அமையப் போகிறது. ஆக எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மிக மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். கடந்த ரெண்டா ரெண்டு ரெண்டரை ஆண்டு காலங்களில் வந்து பட்ட அவஸ்தைக்கெல்லாம் ஒரு நல்ல வழி பிறக்க போகிறது. ஆக மேற்கொண்டுள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மாணவர்களை பொறுத்தவரையிலும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா வந்து ராசிக்கு பார்த்தாலேனால் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் சரி, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார். படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதாவது இந்த டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரியான படிக்கக்கூடியவர்களுக்கு வந்து ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா மூணாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் முயற்சிகளை வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸில் எடுத்துகிட்டு போவீங்க, கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால படிக்கக்கூடியது மறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால ஒரு தடவைக்கு நாலு தரம் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பெரிய விசேஷம், தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அதாவது அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக, அதாவது நண்பர்கள் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கடல் கடந்து அந்நிய செலாவணி ஈற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதுவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தவிர வந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக் பண்ணுறவங்க, அதை தவிர பேச்சு கவிஞர்கள், இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா இந்த கம்யூனிகேஷன் பாவம், அதாவது காற்று ராசியான மிதுன ராசியினுடைய பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ராகு பகவானே காற்று தத்துவத்தின் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால கம்யூனிகேஷன் லெவல்ஸில் பார்த்தலையானால் இந்த two G three G four ஜின்றது வந்து ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜி இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் வேலை செய்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த கிளவுட் மேனேஜ்மெண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறா இல்லையா, அதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் இதெல்லாம் வந்து அதாவது டெக்னிக்கலி ரொம்ப அட்வான்ஸ்டாக போகக்கூடிய அளவிற்கு இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த டெக்னாலஜி பேஸில் இருக்கிறவாள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பேச்சு தொழிலில் இருப்பவர்கள், இந்த மூங்கில் அந்த மாதிரியான விஷயங்களில் குழல் ஊதுறது இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடைகள் தாண்டி அவர்கள் வரவேண்டிய காலகட்டாயமாக இருக்கு. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து திடீர் பண வரவு வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய மீ உங்களுக்கு மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் மிகவும் அதிகமாக போகக்கூடிய காலமாக இந்த வருஷம் நிச்சயமாக அமைய போகிறது அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால வந்து புதிய வேலை உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லபடியாக கிடைக்கும். அதனால இவ்வளவு நாளாக வந்து ஒரு வேலையில இருந்தோம், அஷ்டமத்து சனியில் அந்த வேலையும் போயிடுச்சு, இப்போ வேலை கிடைக்குமா கிடைக்காதெல்லாம் கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வேலை கிடைச்சே தீரும். அதுவும் வந்து பார்த்தாலேயானால் மா மே மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி ஒரு பெரிய பெரிய பதவியிலிருந்து நீங்கள் வந்து வெளியூர் வெளிமாநிலம் வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் அரசு பணி, அதை தவிர அரசாங்க பணி, அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அரசியல், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு என்ன ஒரு ஏற்றம் இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்கலாம்.
கண்டிப்பாக நல்லா தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொன்னீங்க. உங்களுக்கு இப்போ இந்த ராசி பிறக்கிற இந்த மாத வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்லேயே உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் பொறுத்தளவுக்கு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இதுவரையிலும் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிச்சுட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி இதுக்கெல்லாம் படிச்சுட்டு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுற மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல வேலை அமையக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாமா? கண்டிப்பாக வேலை அமையக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். அதே போல் பார்த்தோம்னாக்க உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆண்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருஷமாக அஷ்டமத்து சனி போட்டு ஆட்டி படைச்சி கிடைக்க வேண்டிய பதவி உயர்வும் கிடைக்கல, கிடைக்க வேண்டிய பண வரவும் கிடைக்கல, அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திச்சுட்டு இருந்தீங்க. அதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியே வர போறீங்களா? கண்டிப்பாக வெளியில் வருவீங்க. அதே போல் உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களை பொறுத்தளவுக்கு தனக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னைஸ் கிடைக்காம நம்மளை கீழ்குடி மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தாங்க உங்கள் மேல் அதிகாரிங்க. அதுலேருந்து விடுதலை ஆகி உங்களுக்கு திடீர் பதவி உயர்வு வரும், எதிர்பாராத பதவி உயர்வு வரும், எதிர்பாராத பண வரவு வரும். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் போகிற ஆண்களுக்கும் சரி, உத்தியோகம் போகிற பெண்களுக்கும் சரி, கடந்த ரெண்டரை வருஷமாக பட்ட அவதிகளிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டங்கள் உண்டா அப்படின்னா விடுபடக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதே போல் சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் கடந்த ரெண்டரை வருஷமா உங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு, வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தீங்க. அத்தனை வாய்ப்பு கிடைக்காத முடங்கி கிடந்த அத்தனை பேருக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏற்றம் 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 இதுதான் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக எந்த ஒரு பதவி உயர்வும் இல்லாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துகிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு அதுலேருந்து சூரியனை கண்ட ப பனி போல் திடீர்னு ஒரு வெளிச்சம் கிடச்சி பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு தொடர்புடைய கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபரிமிதமான லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அரசுல உள்ள லிட்டிகேஷன் ப்ராப்ளம் இருந்தவங்களுக்கு லிட்டிகேஷன் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொலைத்தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த த தனியாரில் இருக்கிறாங்கல்ல ஏர்டெல், ஜியோ, இவங்களுக்கு கடுமையான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாணவர்களுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி, கலைஞர்களுக்கும் சரி ஏற்றமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாமா, ஏற்றமான ஆண்டுன்னு சொல்லலாம். இப்போ மொத்தத்தில் இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் உள்ள மொத்தமான கன்க்ளூஷன், கன்க்ளூஷன்னாக்க நல்ல பலன்கள் கெடு பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஏன்னா அவர்களுக்கு வந்து பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழில் துறையில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து சுப செலவுகள் இருக்கும். புதுசாக வந்து ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது வாங்குவீங்க. அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து உங்களுக்குன்னு ஒரு சொந்த இடம் வாங்குறதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய கூடாது. பணம் பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆண் பெண் இருவருக்கும் வந்து பார்த்தாலேயானால் திருமணத்திற்கு பாக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் குழந்தை பிராப்திக்கு சற்று கஷ்டமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷத்துல வந்து பணவரவிற்கு பஞ்சமில்லை. தாய் தந்தையரின் உடல் நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் தாயின் உடல்நிலையில சற்று கவனிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். அதை தவிர குழந்தைகளின் படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. பெண்களின் உடல் நிலையில் கொஞ்சம், ஏன்னா உதரப்போக்கு அதிக அதிகமாக இருக்கும். பெண்களின் உடல் நிலையில சற்று கவனம் தேவை. திருமணத்திற்கான பெண்களுக்கு குழந்தை பிராப்திக்கு சற்று காலம் பிடிக்கும். இந்த வருஷம் பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இவ்வளவு நாளாக மிதுன ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டத்திலிருந்து ஒரு பெரிய ஒளி உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக தெரியும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.